ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் மத்தேயு அதிகாரம் 25 இறைவசனங்கள் 41-43 முடிய. பின்பு இடப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னிடமிருந்தும் அகன்று போங்கள். அலகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள். ஏனெனில் நான் பசியாய் இருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணிக்கவில்லை. நான் அந்நியனாயிருந்தேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அளிக்கவில்லை. நோயுற்றிருந்தேன், சிறையிலிருந்தேன், என்னை கவனித்துக் கொள்ளவில்லை. ஜெபம். இரக்கம் நிறைந்த இறைவா, இன்றைய இறைவசனம் எங்கள் வாழ்வில் வேரூன்றி நாங்கள் அன்பு நிறைந்த பிள்ளைகளாய் துன்பத்தில் இருக்கும் எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு உதவும் ஒரு கனிவு மிக்க இதயம் கொண்டவர்களாய் நாங்கள் மாற துணை புரிவதாக. ஆமீன்.